அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் எஸ் சுந்தரம். நேற்றைய தினம் கரடிபுத்தூர் பஞ்சாயத்திற்கு கள ஆய்வுக்காக சென்றிருந்தோம். அப்பொழுது ஒரு வாரத்துக்கு முன்னால் அங்கே ஏற்பட்ட ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வை கண்டித்து நே நேற்றைய தினம் கரடிபுத்தூர் பஞ்சாயத்துக்கு கலை ஆய்வுக்காக பாரதிய ஜனதா சொந் பாரதிய ஜனதா கட்சியினர் நாம் சென்று இருந்தோம். அங்கே போய் பார்க்கும்போது தான் மக்களுடைய கதறல் எங்களை மனவேதனைக்கு உள்ளாக்கப்பட்டது. என்னன்னா, அந்த மக்கள் சாதாரணமாக அவங்க குடியுரிமை கேட்குறாங்க. குடி குடியுரிமை என்ன, காலங்காலமாக அவங்க பாட்டன் முப்பாட்டன் வாழ்ந்த அந்த இடத்துல பட்டா கேட்குறாங்க. ஆனால் இந்த மானங்கெட்ட திராவிட அரசு, விடியா திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, அரசு அதிகாரிகளை கையில் வச்சுட்டு அந்த பகுதியில் கிராவல் கோரை ஓட்டுவதற்காக அந்த மக்களை வஞ்சிக்கிறது. இவங்க சாதாரணமாக இப்போ அந்த பகுதியில் வந்து மேற்கு பக்கம் மண் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த கிராமத்தில் கிராமத்துக்கு வடக்கே நீர்நிலைகள் இருக்கின்றன. மேற் தெற்கே பார்த்தா போல் தொழிற்சாலைங்க ஃபுல்லாக அந்த பகுதியில் மொத்தம் தொழிற்சாலைங்க தான் நிறைய இருக்கிறது. மீதி இருக்கிற இடம் வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்கிறது. அந்த இடத்துல வந்து ரொம்ப குறைவான இடமே, மக்கள் வாழக்கூடிய பகுதி வந்து ரொம்ப கம்மியான இடம். இப்படி நாலா பக்கமும் அந்த கிராமத்தை சுற்றி தொழிற்சாலை, நீர்நிலை, கோ கோரை எடுப்பது போல் இதுமாரி சம்பவம்லாம் நடந்துச்சுன்னா அந்த நடு மையத்தில் குடியிருக்கிற மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் முந்நூறு குடும்பத்துக்கு மேலே அங்கே நிரந்தரமாக பல ஆண்டு காலமாக அங்கே வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அவங்க வந்து கேட்குறது வந்து நிரந்தரமான பட்டா கேட்குறாங்க. அந்த பட்டாவை இந்த மானங்கெட்ட திமுக அரசு, கேடுகெட்ட அரசு மக்களுக்கு பட்டா கூட கொடுக்க முடியாத நிலையில் அந்த மக்களை அலகழிச்சு, இதுக்கு அரசு அதிகாரிகள், சில அரசு அதிகாரிகள்லாம் இதுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. இதை அவங்க பட்டா கேட்குறப்ப தான் அப்போது தான் அந்த அந்த இடத்துக்கு வந்து கோரை ஓட்டுறதுக்கான ஒரு அறிகுறி அவங்களுக்கு வந்து தெரிய வருது. அதை எதிர்த்து போராடுறாங்க. எங்களுக்கு பட்டா கொடுத்துட்டு நீங்கள் மண் எவ்வளோனா அள்ளுங்க, ஆனால் ஊரை ஒட்டி அள்ளாதீங்க. இதை தவிர்த்து நிறைய பகுதி இருக்குது, கொஞ்சம் ஊருக்கு ரொம்ப தொலைவில் நிறைய இடம் இருக்கிறது, அந்த இடத்துல போய் மண் அள்ளிக்கிங்க, நாங்கள் எந்த அப்ஜெக்ஷனும் பண்ணலை அப்படின்னு ஊர் எதுக்குற எதுக்குது. அப்போ அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கும் போது எங்களுக்கு பட்டா வழங்கலைன்னா எங்களுக்கு எதுக்கு ரேஷன் கார்டு, எதுக்கு ஆதார் கார்டு, எதுக்கு நாங்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கிறோம் அப்படின்ட்டு அந்த கிராம அலுவலரிடம் அதை மொத்தத்தையுமே வந்து ஒப்படைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து பட்டா கேட்குறத பெருசாக ஏற்றுக்காம கோரையை அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்கன்ற பேரில் காவல்துறையை வச்சு அந்த மக்களை வஞ்சிக்கிறாங்க. எப்படி வஞ்சிக்கிறாங்கன்னா, எல்லாம் வயதான தாய்மார்கள் மற்றும் கைக்குழந்தை வச்சிருக்கக்கூடிய அந்த பெண்களை கூட விட்டு வைக்காம எல்லாரையும் வந்து வண்டியில் ஏற்றுங்க அப்படின்ட்டு வண்டியில் ஏற்றி அவங்கள இழுத்து கீழே தள்ளி இதில் நிறைய பேர் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்கள அதில் ஒரு பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பேருந்தில் தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணுறதுக்கும் அவங்க போயிட்டாங்க. அப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்றதை பாருங்க. அதனால் அப்படி இரு இதெல்லாம் கண்டுக்காத திமுக அரசு என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு சட்டத்தில் அவங்கள வந்து அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட இரவு பத்து மணிக்கு மேலே தான் அவங்கள வந்து விடுவிச்சிருக்காங்க. ஆனால் இன்ன வரையும் அந்த கார்டு உள்பட அவங்களுக்கு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்பட எல்லாமே வந்து அரசாங்கம் தான் வச்சிருக்கிறது. அதை இன்னமும் அவங்களுக்கு வந்து திருப்பி கொடுக்கல. இப்போ வந்து கோரையை வந்து அளந்துட்டு நாங்கள் அதை அடுத்த கட்டமாக அது என்னன்றதை சொல்கிறோன்ற மாதிரி சும்மா ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, அந்த மக்களுக்கு அந்த பட்டா இப்போ இருபத்தி ஒரு பேருக்கு நாங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் கேட்டபோது இருபத்தி ஒரு நபர்களுக்கு பட்டா நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம், புத்தல் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம்னு அரசு அதிகாரிங்க சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, அந்த இருபத்தி ஒரு நபர் இல்லாமல் மேற்கொண்டு அங்கே இரநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிறது. அந்த குடும்பத்துக்கு அந்த பட்டா வந்து அரசாங்கம் உடனடியாக அதை கொடுக்கணும் அப்படின்றத நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் சப்போஸ் அது வந்து நீங்கள் அந்த பட்டாவை வழங்காத பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சி அடுத்த கட்டமாக பல போராட்டங்களை மக்களுக்காக நாங்கள் போராட்டங்கள் நடத்துவோன்ற நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சொல்லிட்டு எங்களுக்காக உரிமையை கொடுக்குறாங்களா? எங்களை எந்த அளவுக்கு அடிச்சு எந்த அளவுக்கு வெளிச்சு எடுத்துன்னு போறாங்க. எங்களை பேச கூட விட மாட்டேன்றாங்க. ஒரு இடத்துல போனா பேச விட மாட்டேன்றாங்க. இந்த மார்ச் மாசத்துல உமன்ஸ் டே உமன்ஸ் டே எங்க நாங்க எந்த அளவுக்கு வேதனைப்படுறோம் தெரியுமா? எங்களுக்கான எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு ஒரு பொய் கேஸ் போட்டு எல்லாமே நாங்க மறியல் பண்ணோம், சாலை மறியல் பண்ணோம்னு சொல்லி எங்க மேல எல்லாம் எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க.
இல்ல, விவோ ஆபீஸ் நாங்க ஏன் போறக்காரங்க வந்து கேட்கும் போது நாங்க எங்களுக்கு அந்த நிலம் வேணும், எங்களுக்கு விட்டுருங்க, வீட்டு மேல இல்ல என் பிள்ளைங்களுக்கு வாழறதுக்கு, நாங்களே கொஞ்சம் இடத்துல தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல எனக்கு கவர்மெண்ட் ஆர்டர் நாங்க எடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு போறக்காரங்க போயிட்டாங்க. அதனால நாங்க என்ன பண்ணோம்னா விவோ ஆபீஸ் கிட்ட ஐயா எங்களுக்கு வந்து இருக்கிற இடம் இல்லை, நாங்கள் பட்டா ஏற்கனவே கேட்டிருந்தோம், இருக்கிற இடத்துக்கு பட்டா நீங்க கொடுக்கல, உங்க கையில தான் நாங்கள் எத்தனை தடவை மனு கொடுத்தோம், நீங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கல, அந்த இடமும் எங்களுக்கு இல்லாம போயிடுது, நீங்க தான் எதனா முடிவு பண்ணணும், எங்களுக்கு அந்த நிலம் வேணாம், இல்லைன்னு சொன்னா எங்களை அகதியா அறிவிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ரேஷன் கார்டும் ஓட்டர் ஐடியை எடுத்துன்னு போய் நாங்கள் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு வெளியில வந்துட்டோம். விவோ வந்தாரு, வந்து மா ஒரு நாள் டைம் கொடுங்கம்மா, கலெக்டர் ஆஃபீஸ் மீட்டிங் போயிருக்காரு, தாசில்தாரு ஆர்டிஓ எல்லாம் போயிருக்காங்க, இன்னைக்கு எதுவும் பண்ண முடியாதும்மா, ஒரு நாள் டைம் கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில வந்து யோசிச்சோம். ஏன்னா நாளைக்கு ஒன்று ஒரு ஏதாச்சும் ஒரு தேவைன்னா கூட கவர்மெண்ட் அதிகாரிகளை நம்ம அணுகிதான் ஆகணும். அதனால இன்னைக்கு நம்ம அதிகாரி ஒரு நாள் டைம் கேட்கிறாருல, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே பேசி சரின்னு அங்கேருந்து கலைஞ்சு வந்துட்டோம். மறுநாள் ஆர்டிஓவும் விஓ தாசில்தார் எல்லாரும் வந்திருக்காங்க. தகவல் தெரிஞ்சு நாங்கள் போய் பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து யாருமே இல்லை. நாங்கள் போராடணும்னாலாம் போகல, நாங்கள் அங்கே போராடணும்னு எங்களுக்கு எந்த அவசியமே இல்லை. நாங்கள் ஒரு நாள் டைம் எங்களுக்கு நல்ல புத்தி முடிவாக சொல்கிறேன்னு விவோ தான் சொல்லி அமிச்சாரு. அதனால நாங்கள் போனோம். போனாங்க யாருமே இல்லாததுனால நாங்கள் போராட்டம் பண்ணோம். எங்களை வந்து விவோ சரி தாசில்தாரும் சரி நாங்கள் கொடுத்த அந்த ரேஷன் கார்டுக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லலைன்ற கோபத்தில் தான் அவங்க வரும்போது நாங்கள் வந்து பேசலை. மாவட்ட ஆட்சியர் வரணும்னு நாங்கள் சொன்னோம். ஆனால் அதுக்கே வந்து ரொம்ப கொடுமையாக எங்களை வந்து போலீஸை வச்சு அராஜகம் பண்ணி அவங்கள என்னமோ நாங்கள் தூசணப்படுத்தின மாதிரி அவங்கள அடித்த மாதிரி எங்களை துன்புறுத்தி வண்டியில ஏற்றின்னு போனாங்க. ஆனால் விவோ மேலே நாங்கள் வந்து அடிக்க போனோம் தான் எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. நாங்கள் எதுவுமே பண்ணலையே, ஏன் விவோ நாங்கள் அடிக்க போகணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணோம்? அவர் சொன்ன வார்த்தை கட்டுப்பட்டு தானே நாங்கள் அங்கேருந்து கலைஞ்சு வந்தோம். எங்கள் மேலே நாற்பத்தி நாலு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. ஏதாச்சும் கொலை பண்ணோமா, ஏதாச்சும் திருடிட்டுமா, இல்லை தீவிரவாதிகளா நாங்கள்? எங்கள் மேலே ஏன் வழக்கு போடணும்? இல்லை விவோ எங்களை எங்கள் விவோ வந்து சொல்ல சொல்லுங்க, யாரையாச்சும் நாங்கள் மிரட்டணுமா, யாராச்சும் நாங்கள் அடிச்சோமான்னு சொல்லி விவோ சொல்ல சொல்லுங்க. ஏன் எங்கள் மேலே அவர் கம்ப்ளைண்ட் பண்ணோம்? எத்தனையோ பேர் படிச்சவங்க இருக்கிறாங்க, ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு வரும். இது மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணால் எங்கள் லைஃப்பை ஏன் ஃபைல் பண்ணுறீங்க நீங்கள்? இது எங்கள் உரிமைகளை நாங்கள் கேட்கக்கூடாதா சொல்லுங்க? இந்த மாதிரி பண்ணா எப்படிதான்? நாங்க இருக்கிறதா குக்கிராமம். எங்க எங்களை யாரானா இந்த ஊரை தாண்டி எங்கன்னா தெரியுமா? ஒரு திருவள்ளூர் மாவட்டத்திலே கூட கரடிபுத்தூர்னா இப்பதான் ரீச் ஆயிடுச்சு. கரடிபுத்தூர்னா எந்த பக்கமா இருக்குன்னு கேக்குறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில எங்களை ஏன் இவ்வளவு வத வதைக்கணும்? எங்களுக்கு வாரத்துக்கு இடம் இல்லை, என் பிள்ளைங்களுக்கு இடம் இல்லைன்னு தானே கேட்குறோம். எத்தனை பசங்க இந்த ஊர்ல படிச்சுட்டு இருக்கிறாங்க? ஒரு நாளைக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போறதுக்கு வழி இருக்குமா? இப்போ எதுக்கு எங்க மேல கேஸ் போடணும்? நாங்க என்ன தப்பு பண்ணோம்? இதுக்கு நல்ல பதில் அரசாங்கம் சொல்லியே தான் சார் ஆகணும்.
கிராம் மாதிரி இது இந்தாங்க நீங்களே வச்சுங்க உங்க பொருளை, எனக்கு ஓட்டு ஓடுமே வேணாம், எனக்கு ரேஷன் கார்டு வேணான்னு போட்டு வந்தேன். நீ ஊர்ல இருக்கிற மனுஷன் என்ன செய்யணும்? சரி மக்களை நீங்க பாதிக்கப்பட்டுக்கிறீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, நான் வர வைக்கிறேன், அவர் ரெண்டு பேசுறேன்னு நீ சொன்னேன். அது வேலை நான் இருந்த என்ன செய்த, நீட்டா கோரியாண்டு போட்டேன். போலீஸ் எல்லாம் வர வச்சு நாங்கள் இங்கே தான் உட்காந்துக்கிறோம். போலீஸ் எல்லாம் வர வச்சோம். நம்மள என்ன செய்ய, நம்ம யாருமே திட்டல, நம்ம பொருளுக்கு தான் நம்ம வாதல் ஆறணும் நிக்கிறோம். எல்லாரும் போய் இது எந்த இடம், இது பஞ்சாயத்து இடமா? இது அப்படியே சப்பலாங்கோல் போட்டு உட்காந்துக்கிறான்.
போலீஸ் வந்து உடனே அடிச்சு ஏத்துறாங்க. உங்களுக்கு இங்க அனுமதி கிடையாது உங்களுக்கு, நீங்க ஏன் இங்க உட்காருங்க?
அப்படி அப்படியே அந்த அப்படியே வீக்குறாங்க வர வர நான் காலை கையை ஏம்மா நான் ஏறி வரேம்மா, என்னை வீக்காதீங்கம்மா நான் சொல்றேன்.
போலீஸ் வந்து பலவந்தமா அடிச்சு ஏத்துனாங்க சார் அன்னைக்கு.
என்ன நாலு பேர் பிடிச்சி வைக்குதுங்க, கையில கையில வச்சுது எனக்கு யாராவது அப்படியே வீட்டுல ரோட்ல கத்துக்கிறாங்க பத்தி அப்படியெல்லாம் கொடி பண்ணாங்க இந்த ஊரை. அந்த அந்த அதே முன்சி அந்த தள்ளியா அந்த முன்சிப்பு விஓ அண்ணா நிக்கிறாரு. இந்த மக்களை ஏன் பாதிக்கிறாங்க? எங்களை எதுவுமே சொல்ல, அவங்கள ம- நல்ல மாதிரி பேசி அவங்க உரிமை சொல்லுன்னு சொன்னாரா? அப்படியே உட்காந்து இந்த ஊருக்கே தேவை. வியோ வியோ தான் செய்த வேலை இது. நீட்டா போய் என் குவாரியாண்ட போய் சார் சார் நம்மளை இட்டுன்னு வந்து இவங்க நடவடிக்கை நம்மளுக்கு போய் வரல, இவங்களை வாரி போட்டு குழந்தை குட்டி எல்லாம் வரல.
தான் ஃபர்ஸ்ட் அடிச்சு ஏத்துனாங்க. அவர் இங்க வானே வேணாம், தூக்கி போடுங்க. நாங்க ஐநூறு கையெழுத்து கூட போடுறோம்.
அண்ணா அண்ணா விஓ நாங்க எடுத்துன்னு போய் என்ன சொல்லி கொடுத்தோம்னா, எங்க நாங்க இவ்வளவு போற வேணாம், எங்களுக்கு அந்த நிலம் வேணும்னு.
தயவு செஞ்சு